தானே
பாடி. முக்கொம்பு முக்கொம்பு முக்கொம்பு. ஏ வீடியோ பாருங்க. ஏ ட்ரெயின்ல போமா, நம்மள ஏத்த மாட்டாங்களா?
நல்லா இழுக்காது இழுக்காது.
எங்களா இருக்காதா ட்ரெயின்? ஐ ஏதோ குழந்தையெல்லாம் இருக்குது.
இங்க வாங்கண்ணே, ஒரு போட்டோ எடுங்க.
சுற்றுலா
இந்த நமக்கு முன்னாடி வந்த வேணா இங்கதான் இறங்கிரும்.
முக்கொம்பு. வேற என்ன இருக்கு? இது என்ன வணக்கம் ஒரு போஸ்ட், வணக்கம் போஸ்ட்.
சாமி சாமி
அவர் ஓரமா நிப்பாட்டுட்டு வாத்தா அப்புறமா எடுப்பான். முக்கொம்பு முக்கொம்பு எங்க முக்கொம்புல ஒன்னையுமே காணா. தண்ணியெல்லாம் போய் பார்க்க முடியாதா? தண்ணி எல்லாரும் வாங்க, இதுல போவோம். குமாரனே இந்த அதுல போய் நான் எல்லாம் நடக்கிறாளே, அந்த வண்டி எல்லாம் போகுதே அதுல. அதுலண்ணா
ஏன் போட போறார் வண்டிய?
என்னடா எல்லாம் இறங்கி நிக்கிறியா? வாங்க போமா இங்க மேல.
அந்த மங்கிய எடு.
ஆத்தாள் மயனும் ஒரே ஜாலியா என்ஜாய் பண்ணி படுத்து கிடக்குறாங்க. அது படுத்து கிடக்கு, எப்படி படுத்துருக்கு பாத்தியா? மூணு ஆறு முக் முக்கொம்பு வழக்கம் சொல்றாங்க.
இதுதான் கல்லணைக்கு போறது.
ம் ம்
இந்த ஆறு அந்த வரையில போனது நேரா கடலுக்கு போயிடுறது.
ம் இது கல்லணைக்கு போகுமா அந்த பக்கம்?
இது கல்லணைக்கு போகும். இதுதான் விவசாயத்துக்கு,
ஆ
இதுதான் விவசாயத்துக்கு பயன்படுறது.
ஆ
கல்லணையில போயினே அங்க பூரா பிரிகிறது.
ஆமா.
அடுத்து கல்லணை போமா?
என்னன்னா அங்க போயிட்டு இங்க வருவோம்.
அங்க ஒண்ணும் இல்லப்பா.
என்னன்னா
கல்லணைல என்ன இருக்கு? அங்க ஒண்ணுமே கிடையாது.
இந்த மாதிரி தண்ணி போற பார்த்துட்டு வர வேண்டியது இந்த பாலம் தான், வேற ஒன்றும் இல்லை.
அவ்வளவுதான். வேற அங்க அந்த அணைக்கட்டு தண்ணி எப்படி இங்க நிறைய விஷயங்கள் இருக்கும் அங்க.
ஆனால்
நிறைய விஷயங்கள் இருக்கா.
ஆமா.
நடராஜா சர்வீஸு.
இத்தனை நேரம் வந்திருக்கான்.
ஆ, நான் வந்ததில்லை. இந்த நான் ஃபர்ஸ்ட் டைம் வர்றேன். முக்கொம்பு.
ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடி நிறைய தடவை வந்திருக்கீங்க.
அப்படியா? வீட்டுக்காரம்மா கூட்டி வந்திருக்க. ஏ வண்டி ஓரமா ஓரமா வா, நடு ரோட்ல வர்ற. தண்ணி நிறைய போகுதோ. தேங்காய் ஆட்டையை போட்டு போகுதே. ஐயோ, வா. தேங்காய் ஆட்டையை போட்டு போகுதே. ஐயோ, வாழைப்பழம் திங்குது. ஹை முக்கொம்பு. என்ன எல்லாம் இறங்கி என்னமோ பண்ணுதுகளே. ஏ குளிக்கலாமா?
குளிக்கிறீங்களா?
போனுகளை விட்டுறாதீங்க.
ஏ தள்ளிடாதீங்க. வாவ், இப்படி குளிக்கிறதுக்கெல்லாம் ஒரு இடம் இருக்கா? வாவ், வரைச்சுக்கிட்டு போதே. ஏன் உள்ள போமா?
போட்டோ எடுக்கணும். அப்படியே அப்படியே இறங்கி
ஆ ஏ எனக்கு ஆசையா இருக்கு, வாங்க உள்ள போலாம்.
ஜம்ப் பண்ணுங்க அதுல இருந்து. நம்ம நெடுமுடி அணைக்கட்டுலயே சும்மா குடிக்கிறாங்க. அதான் காலை வந்த மாதிரி.
இது மேல ட்ரெயின் போகுமா? என்ன போகும் இது மேல? நான் வீடியோ தான் எடுத்துக்கிட்டீங்க. ஏன் அங்க வரல அடிச்சுக்கிட்டு போறத?
ஹாய், முக்கொம்பு பாருங்க, தண்ணி எவ்வளோ போகுது பாருங்க. எங்க பாருங்கள் மக்களே, காவேரி ஆறு போகிறது, பாய்கிறது காவேரி. ஏ முக்கொம்பில் பாய்கிறது. எல்லாம் ஒரே ஜாலியா விளையாடுறாங்க. இதெல்லாம் எங்க ஊர்ல வந்து பாருங்க. நாங்க கூமாப்பட்டியை விட கூ சூப்பரா இருக்கும் பாருங்க. எவ்வளவு தூரம் நடக்கணுமா? நடக்கணுமா அந்த கடைசி வரைக்கும்? அம்மாடி, அங்க பாருங்க, அவ்வளவு தூரம் நடக்கணும். எங்கெல்லாம் எங்களை மாதிரியே வந்திருக்கா வேடிக்கை பாக்குறது.
ஏய் என்ன குதிக்கிறாங்க?